அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், என் தாய் தமிழ் உறவுகளுக்கும், உலகமெங்கும் பரவி வாழும் என் தமிழீழ சொந்தங்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், சப்ஸ்கிரைப் செய்து வரும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியும் வணக்கமும். ஜோதிட நூல்களை புரட்டிக்கொண்டே இருக்க வேண்டும். நிறைய ஜோதிட நூல்களை பயில வேண்டும். அவ்வாறு பயிலும் போது அதில் வாசிப்பவற்றை, நமக்கு பிடித்த தகவல்களை நாம் மனதில் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும். அவ்வாறு நிலைநிறுத்தும் பழக்கம் ஜோதிடத்தில் வெற்றியை பெற்றுத்தரும். நிறைய செய்திகளை கற்றறிந்து கொள்ள வேண்டும். அவற்றை அனுபவத்தில் பயன்படுத்தி பழகிக்கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகத்தில் பிருகு நாடி அடிப்படையில் தந்தைக்கு தாரம் இரண்டு என்பதை எவ்வாறு தீர்மானிப்பது என்றால், சூரியனுக்கு இருபுறமும், சூரியன் என்ற வீட்டிற்கு இருபுறமும் அல்லது சூரியன் என்ற பாகை கலைக்கு இருபுறமும் பெண் கிரகங்கள் நின்றால், அதாவது புதன், சுக்கிரன், சந்திரன் போன்ற பெண் கிரகங்கள் நின்றால் தந்தைக்கு தாரம் இரண்டு என்று சொல்லப்படுவது உண்டு. அப்படி நிறைய ஜாதகங்களில் அவ்வைப்பு இருந்தாலும் கூட நாம் எடுத்த மாத்திரத்தில் அனுபவமின்றி ஆராயாமல் பலன் சொல்லக்கூடாது. அவ்வாறு சூரியனை சுற்றி பெண் கிரகங்கள் நின்றாலும் அது ஏதேனும் ஒரு வகையில் ஒரு முறையற்ற உறவில் கூட போய் முடிந்திருக்கலாம். அது வீணான பலனை தந்து அவர்கள் வாழ்க்கையில், குடும்பத்தில் குழப்பத்தை ஏற்படுத்திவிடும். எனவே தெளிவாக பிருகு நாடியை கற்றறிந்து அனுபவ அடிப்படையில் பலன்களை உரைக்க பழக வேண்டும். ஒரு ஜாதகர் இரண்டாம் தாரத்து பிள்ளை எப்படி என்பதை கண்டுபிடிக்கலாம். எந்த வகையில் கண்டுபிடிக்கலாம்? பொதுவாக குரு பகவான் சூரியனை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த சூரியன் சுக்கிரனை நோக்கி பயணிக்க வேண்டும். அந்த சுக்கிரன் சந்திரனை நோக்கி பயணிக்க வேண்டும். இந்த அமைப்பு இருந்தால் அந்த ஜாதகர் இரண்டாம் தாரத்து பிள்ளை. குரு சூரியனை நோக்கி பயணிக்கிறார், அப்பாவை நோக்கி. சுக்கிரன் முதலாவதாக ஒரு பெண் கிரகத்தை தொடுகிறார். அந்த பெண்ணை அடுத்து அம்மா நிற்கின்றார். அப்ப சூரியன் அம்மாவை தொடுவதற்கு முன் வேறொரு பெண் அங்கே இருக்கிறார். அதனால்தான் அப்பாவுக்கு அந்த பெண்ணுக்கு அடுத்த மனைவி, அடுத்த தாரம் அம்மா.
எடுத்துக்காட்டாக மேசத்தில் சூரியனை நோக்கி குரு பயணிக்கிறார். அந்த சூரியன் ரிஷபத்தில் உள்ள சுக்கிரனை தொடுகிறார். அந்த சுக்கிரன் மிதுனத்தில் உள்ள சந்திரனை தொடுகிறார். சூரியன் சந்திரனை தொடுவதற்கு முன்னால் ஒரு பெண் உள்ளார். அதனால் அம்மா இரண்டாவது தாரம். இது சில நேரங்களில் முறையற்ற காதலால் கூட அந்த திருமணம் கை கழுவி கை நழுவி போயிருக்கலாம், அல்லது அந்த உறவு பிரிந்திருக்கலாம். இதையெல்லாம் அனுபவத்தில் ஆய்ந்தறிந்து தான் சொல்ல வேண்டும். ஆனால் நான் சொன்ன அடிப்படை இது நூற்றுக்கு நூறு உண்மை. இன்னொரு உதாரணம், மகரத்தில் குரு பகவான் சூரியனை நோக்கி பயணிக்கிறார். சூரியனுக்கு அடுத்த பாகை அல்லது அடுத்த ராசியில் சுக்கிரன் உள்ளார். சுக்கிரனுக்கு அடுத்து சந்திரன் உள்ளார். இந்த ஜாதகர் இவ்வமைப்பு பெற்றோரும் அவரது தந்தைக்கு இரண்டாம் தாரத்து பிள்ளை. இன்னொரு உதாரணம், சிம்மத்தில் சூரியன், கடகத்தில் சுக்கிரன், கன்னியில் புதன். இந்த சூரியன் இரண்டு பெண் கிரகங்களுக்கு இடையே நிற்கின்றார். இந்த சிம்மத்தில் உள்ள சூரியனுக்கு திரிகோணத்தில் தனுசில் குருவும் சந்திரனும் உள்ளார்கள். இதுபோல சூரியன் ஒரு வீட்டில் நின்று இரண்டு புறமும் பெண் கிரகங்கள் நின்று அதற்கு ஐந்து ஒன்பதில் குருவும் சந்திரனும் கூடி நின்று பார்த்தாலும் அல்லது குருவையும் சந்திரனையும் அதுபோல இணைவு பெற்ற சூரியன் கண்டாலும் அந்த ஜாதகரும் இரண்டாம் தாரத்து பிள்ளை. இது தெளிவான விளக்கம். இதில் உறுதியாக பலன் சொல்ல முடியும். ஆனால் இந்த குரு சந்திரன் தொடர்பு இதுபோல இல்லாமல், அதாவது குரு சூரியனை தொடுவது, சூரியன் பெண் கிரகமான சுக்கிரனை தொடுவது, அடுத்து அம்மாவை தொடுவது என்ற அணிவகுப்பு இரண்டாம் தாரத்து பிள்ளை என்பதை நன்கு அடையாளம் காட்டும். அதனால் சூரியனுக்கு முன்னால் ஒரு பெண் கிரகம், பின்னால் ஒரு பெண் கிரகம், தந்தைக்கு தாரம் இரண்டு எடுத்த மாத்திரத்தில் சொல்லிவிடக்கூடாது. இது போன்ற நாடி முறையில் பயின்றாலும் பராசர முறையில் பயின்றாலும் எந்த பாடல்களை சுருதி அடிப்படையில் கற்றாலும் பொருள் உணர்ந்து கால சூழல் அறிந்து பலன் சொல்ல வேண்டும். பிடித்திருந்தால் லைக் செய்க, சப்ஸ்கிரைப் செய்க. நன்றி, வணக்கம். மேலும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.